ஐம்பது ஆண்டு கால சாதனை சாதனை செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்லி கோபிக்குள்ள இப்படியே கிளப்பிட்டு இருந்தார். ஐம்பது ஆண்டு காலமாக ஒரு மனுஷன் ஆட்சியில் இருக்கிறியே, நீ இந்த கோபி என்ன வளர்த்தி வச்சிருக்கிற? எங்கேயோ இருக்கிற நம்பியூர்வெல்லாம் நான் நல்லது பண்ணி வச்சிருக்கிறாரு, அவ்வளோ டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாரு. கோபி எவ்வளோ பெரிய நல்ல ஊர், புனிதமான ஊர், நல்லவங்க பிறந்து வாழ்ந்த இடம் எல்லாம் விட்டுட்டுங்க எதையுமே கண்டுக்கல. சாதனை செம்மல் சா அதை ஒருத்தர் வந்து ஒரு மீட்டிங்கில் கேட்டிருந்தார். நான் பேர் சொல்ல விரும்பலை, அவர் எனக்கு வேண்டப்பட்டவர். அவர் வந்து என்ன சாதனை பண்ணார், இவர் எங்கே போனாலும் சாதனை செம்மல் சாதனை செம்மல்னு சொல்கிறீங்க அப்படின்னு அந்த ஒரு வார்த்தைக்காக அவர் மேலே கேஸ் போட்டாருங்க. அந்த வார்த்தை பேசணும் தப்புத்தான் மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு ஊரலகமும் உனக்கு காரி துப்புதை, நீ எத்தனை பேர்த்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்ப? ஒரு பிச்சைக்காரங்கூட இவருனால வாழ்ந்தான்னு கிடையாது. எவன் சக்கரான அவன் தலையில மிளகாய் அரைச்சிட்டு இன்னைக்கு நல்லவனாட்ட பேசிட்டு அசிங்கமா இருக்குது எங்களுக்கு. வந்து ஒரு கொங்கு வெள்ளாள கவுண்டன் அப்படின்னு சொல்றதுக்கே எங்களுக்கு ரொம்ப கேவலமா இருக்குது. நாங்கள் அந்த கவுண்டர் இனத்தை சேர்ந்தவங்க தான், கவுண்டர் தான் நாங்களும். ஒரு கவுண்டனா பிறந்துட்டு நீ யாருக்கு என்ன பண்ணியிருக்கிற? இன்னைக்கு நீ எங்க போய் சேர்ந்துருக்கிற? நீ போ போய் சேர வேண்டிய இடம் இதா? ஏங்க ஒரு சமுத்திரம் போய் குட்டையில கலக்கலாமா? அசிங்கமா இல்ல? நீ ஐம்பது ஆண்டு கால சாதனை என்ன? நீ நல்லவனும் உண்டானா? நீ எடப்பாடியார்கிட்ட போய் நீ நைட்டோட நைட்டா பர்சனலா ஆயிரம் பேர்த்துக்கிட்ட டிஎம்கே காரங்கிட்ட பேசுறிய, உன்னோட இதுக்கு ஒரு சினிமாக்காரங்கோட போய் அவன் ஐம்பது வருஷம் உன்னோட அரசியல் சாதனை காலம்தான் அவனோட வயசு. அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு? அவனுக்கு கீழே நீ போய் கட்சியில் இறங்கி வேலை செய்யறீன்னா உன் புத்தி எப்படி இருக்கும்? அட வேண்டாம், நீ எடப்பாடி கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த நீயே ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிரு, உனக்கானவனாவது பத்து பேர் வந்து பின்னாடி நின்று அதை வரவேற்றிருப்பாங்க. நீ ஒண்ணுமே சம்மதம் இல்லாத அவங்ககிட்ட போய் நிக்கிறிய, அவன் யாரு? விஜய்ங்க அவனுக்கு அவன் எத்தனை மீட்டிங்ல பேசுறான், அவனுக்கு ஒரு பேச்சு நல்ல முறையா பேச தெரியுதா? சினிமா வசனம் பேசி திரியிறான். அவன் ஒரு ஆள்னு நீ அவன்கிட்ட போய் சேர்ந்துருக்கிறியே, ஒரு தகுதி தராதரம் இருக்குதா உனக்கு? அரசியல்னா யாரு வேணா எங்க வேணா எப்படி வேணா போய் நின்னுக்கிறதா? தன்மானத்தை விட்டு நீ வாழ்ந்துட்டு இருக்கிறியே, இது என்ன தேவையில்லாத ஒரு வாழ்க்கை உனக்கு? கேட்கறேன் நான். காசுக்குன்னா எப்படி வேணாலும் மன்றாடிக்கிறதா? மான மரியாதை விற்கலாமா? எங்களையும் தான் சொன்னாங்க, ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேவுக்கு போயிட்டான் போயிட்டான்னு. என்னைக்கும் போனாலும் போகும், இருந்தாலும் இருக்கும். ஒரே இடத்துல ஒரு சொல்லு ஒரு நீதின்னு ஒரு இடத்துல கால் வச்சு வாழணும். அவன் தான் மனுஷன். என்ன நீ வாழ்ந்துட்ட கடைசி நேரத்துல நீ இப்படி பேரக்கெடுத்திருக்கிற? கோபிக்கு தொகுதியில ஐம்பது ஆண்டு கால சாதனைன்னு ஒன்ன சொல்லு. ரோடு போடுறதுமே போய் ரோடு போடுறதுக்கு பாலக்கால் போடுறது, பூமி பூஜை, இதுதான் உன்னோட சாதனை. அது எந்த எம்எல்ஏ வந்தாலும் போட்டு கொடுப்பாங்க. நீ என்ன ஒரு வார்டு மெம்பர் கூட போட்டு கொடுக்குறப்ப அவன் வார்டில் டிச்சு கட்டுனா ரோடு போடுறான். நீ போய் அதுக்கு ஒரு பூஜை போட்டு வந்தீங்கன்னா எம்எல்ஏ ஓட்டு கொடுத்தாரு, அமைச்சர் ஓட்டு கொடுத்தாரு அப்படின்னு. உனக்கு காலத்துக்கு போஸ்டிங் வேணும், உனக்கு ஒரு தலக்கணம் இருந்துட்டே இருக்கணும். நீ யாருக்கும் கீழே இருக்க மாட்டே. இன்னைக்கு யாருக்கும் கீழே போய் சேர்ந்துருக்கிற? இது இது ஏதாவது ஒரு நியாயம் இருக்குதா மக்களை பாருங்க. இது வந்து.